உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை. கர்த்தர் அவனுக்கு நீதியை சரி கட்டுவார், சரி கட்டுவார், சரி கட்டுவார், சரி கட்டுவார், சரி கட்டுவார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. அவனுக்கு நீதியை சரி கட்டுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நம்முடைய ஆண்டவர் சரி கட்டுகிறவர். சரி கட்டுறதுன்னா என்னது? சரியில்லாத ஒன்றை சரி செய்வதற்கு பெயர் தான் சரி கட்டுறது. அல்லது ஒன்று சமமாக இல்லாமல் ஏற்ற தாழ்வில் இருக்கிறதா, அதையும் சமப்படுத்துவது சரி கட்டுறது. நம்முடைய வாழ்க்கையில் எவைகள் சரியில்லாமல் இருக்கிறதோ, எவைகள் ஒழுங்கும் கிரகமும் இல்லாமதபடி இருக்கிறதோ, ஏற்ற தாழ்வோடு கூட இருக்கிறதோ, அதை சரிப்படுத்துவதற்கு பெயர் தான் சரி கட்டுறது. இந்த நாளிலும் கூட அந்த சரிப்படுத்துகிற வேலையை கர்த்தர் செய்வார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சரி கட்டுவார். வசனம் சொல்லுகிறது. எதை சரி கட்டுவாராம்? நீதியை சரி கட்டுவார். எனக்கு அருமையான தேவஜனமே, உடைய வாழ்க்கையில எவைகள் சரியில்லாமல் இருக்கிறதோ அதை இன்னைக்கு சரி கட்ட போகிறார். ஒருவேளை சரீரத்தில் ஆரோக்கியம் சரியில்லாதபடி இருக்குதா? வியாதியோடு கூட இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு சரி கட்டுவார். உடைய பொருளாதாரம் சரியில்லாமல் இருக்குதா? கடன் பாரத்தில் இருக்கிறீங்களா? கர்த்தர் சரி கட்டுவார். உடைய தொழில் சரியில்லாமல் இருக்குதா? உங்க தொழில் ஸ்திரத்தன்மை இல்லாதபடி இருக்கிறதா? உங்களுடைய தொழிலில் வருமானம் ஏற்ற தாழ்வோடு கூட இருக்கிறதா? கர்த்தர் இன்னைக்கு சரி கட்டுவார். ஒருவேளை உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையே சரியில்லாம நிலை தடுமாறி கொண்டிருக்கிறதா? கர்த்தர் சரி கட்டுவார். எந்த காரியத்தில் இங்க உங்களுக்கு சரியில்லையோ, எந்த கட்டம் உங்கள் வாழ்க்கையில எந்த பகுதி நிலையில்லாமல் இருக்கிறதோ அதை கர்த்தர் இன்னைக்கு சரி கட்டுவார். வசனம் சொல்கிறது, நீதியை சரி கட்டுவார். இன்னைக்கு அநேகருடைய நீதி சரியில்லாமல் இருக்கிறது. அநேகருடைய நீதி நியாயங்கள் புரட்டப்படுகிறது. நியாயமாக வந்து சேர வேண்டியவைகள், நியாயமாக கிடைக்க வேண்டியவைகள், நிலங்கள், சொத்துக்கள், வீடுகள் பணங்கள் இன்னைக்கு கிடைக்காமல் இருக்கிறது. நியாயமாக நீதியாக எவைகள் உங்களுக்கு வந்து சேர வேண்டுமோ அவைகள் தடைப்பட்டு இருக்குமேயானால் இன்றைக்கு கர்த்தர் அந்த நீதியை சரி கட்டுவார். வசனம் சொல்கிறது, நீதியை சரி கட்டுவார். யாருக்கு? அவனுக்கு சரி கட்டுவார் என்று வேத வசனம் சொல்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்கு கர்த்தர் சரி கட்டுவார். சரி, இப்ப அடுத்த ஒரு கேள்வி, இந்த வசனத்திலிருந்து ஒரு கேள்வி எழுப்புங்க. யாருக்கு நீதியை சரி கட்டுவார்? எப்படி நீதியை சரி கட்டுவார்? எதன் அடிப்படையில் சரி கட்டுவார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அந்த வசனத்தில் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் கிரியைகளுக்கு தக்கதாக. நல்லா வாசிச்சு பாருங்க, கிரியைகளுக்கு தக்கதாக அவனுக்கு நீதியை சரி கட்டுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நம்முடைய கிரியைகள் எப்படி இருக்கிறதோ அதற்கு சரியாகத்தான் சரி கட்டுவார். கிரியைகளுக்கு தக்கதாக, நல்ல கிரியைகள் இருக்குதா நம்முடைய வாழ்க்கையில, அதற்கு தக்கதாக சரி கட்டுவார். கிரியைனா என்ன? நம்மளுடைய காரியங்களிலிருந்து வெளிவருகிற விளைவு தான் கிரியை. நம்முடைய பேச்சிலிருந்து அவுட்புட் என்ன? நம்முடைய நடை உடை பாவனையில், நம்முடைய செயல்களில், நம்முடைய செயல்பாடுகளில் அதனுடைய விளைவு தான் கிரியை. இன்னைக்கு நல்லதை நம்ம செய்துக்கிட்டு இருக்கிறோமா, அதனுடைய விளைவு நல்லதாக இருக்கும். அந்த கிரியைக்கு தக்கதாக கர்த்தர் சரி கட்டுவார். நம்முடைய பேச்சு மற்றவர்களுக்கு பிரயோஜனமுள்ளதாக இருக்கிறதா? நம்முடைய சிந்தனை மற்றவர்களை கெடுப்பதற்கான சிந்தனைகளை போட்டுக் கொண்டிருக்கிறோமா? திட்டங்களை போட்டுக் கொண்டிருக்கிறோமா? அதனுடைய கிரியைனா அதுதான். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு உங்களுடைய என்னுடைய கிரியைகள் எப்படி இருக்கிறது? உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? நம்முடைய காரியங்கள் எப்படி இருக்கிறது? நம்முடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கிறது? அதன் அடிப்படையில் விளைவுதான் கிரியை. அந்த கிரியைக்கு தக்கதாகத்தான் கர்த்தர் நீதியை சரி கட்டுவார். அப்படின்னா நாம் ஃபுல்லாக அட்டூழியமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு வைங்க, நம்முடைய கிரியை அட்டூழியம்தான். அப்போ அதுக்கு தக்கதாக தான் கர்த்தர் சரி கட்டுவார். யோசிச்சு பாருங்க. பாவ பழக்கத்திலிருந்து இன்னைக்கு வெளியே வாங்க. ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை விட்டு வெளியே வாங்க. அப்பந்தான் நம்முடைய கிரியை நல்லதாக இருக்கும். அந்த கிரியைக்கு தக்கதான் கர்த்தர் சரி கட்டுவார். இந்த வேளையில கூட உங்களை நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். இயேசுவே, என்னில காணப்படுகிற குறைவுகள், என் கிரியைகள் நல்லா இல்லைன்னா, என்னுடைய செயல்பாடுகள் சரியில்லாமல் இருக்குன்னு இன்னைக்கு தயவு செய்து என்னை மன்னிச்சு என் கிரியைகளை சரிப்படுத்த எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் பலப்படுத்துவார். உன்னுடைய கிரியைகள் நலமானதாக கர்த்தர் மாற்றுவார். எனக்கு கர்த்தர் சரி கட்டலையே, எனக்கு கர்த்தர் சரியான பலனை தரலையேன்னு சொல்லி கவலைப்படாதங்க. கர்த்தர் உங்களுடைய கிரியைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய கிரியைக்கு தக்கதாக உங்களுக்கு நீதியை சரி கட்டுவார். எங்கே எங்கே தலை குனிந்தீங்களோ, எங்கே எங்கே வெட்கப்பட்டீங்களோ, எங்கே எங்கே உங்களுடைய காரியங்கள் ஏற்றுக்கொள்ளாதபடி புரட்டி தள்ளப்பட்டதோ அந்த இடங்களெல்லாம் கர்த்தர் உங்கள் தலையை நிமிர பண்ணுவார். அந்த இடங்களெல்லாம் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். காரணம், கர்த்தர் சரி கட்டுகிறவர், உங்களுக்கும் சரி கட்டுவார். உடைய கிரியைகளை ஆண்டவருக்கு பிரியமுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதற்கு தக்கதாக கர்த்தர் இன்றைக்கே உங்களுக்கு நீதி நியாயங்களை செய்வார். உங்களுடைய காரியங்கள் எவைகள் சரியில்லாமல் இருக்கிறதோ அவைகளை சரி கட்டுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இம்மட்டும் நடத்தி இருக்கிறீங்க, பாதுகாத்திருக்கிறீங்க, உமக்கு நன்றி அப்பா. கொடுத்த ஜீவன் சுகம் பலத்துக்காக நன்றி. இந்த நாட்களிலே கூட என்னுடைய வாழ்க்கையில எவைகள் சரியில்லாமல் இருக்கிறதோ, எவைகள் நிலையில்லாமல் இருக்கிறதோ, எவைகள் ஸ்திரத்தன்மை இல்லாதபடி ஆடி அசைந்து கொண்டிருக்கிறதோ அவைகளை இந்த நாளில் கூட நீங்க சரி கட்ட போறதற்காக நன்றி. பிள்ளையுடைய ஆரோக்கியத்தை சரி கட்டுங்கப்பா. பிள்ளையுடைய குடும்ப வாழ்க்கையை சரி கட்டுங்க ஆண்டவரே. பிள்ளையுடைய பொருளாதாரத்தை சரி கட்டுங்கப்பா. பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை சரி கட்டுங்க. பிள்ளையுடைய தொழிலை சரி கட்டுங்க. பிள்ளையுடைய கையின் பிரயாசங்களை சரி கட்டுங்க. வேலை பார்க்கிற இடத்துல பிள்ளையுடைய வேலையை சரி கட்டுங்கப்பா. எவை எவை பிள்ளைகளுக்கு நியாயமாக வந்து சேரணுமோ அவைகள் வந்து கிடைக்கக்கூடிய அளவுக்கு நீதியை நீர் சரி கட்ட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையினாலும் கிருபையினாலும் பிள்ளைகளை முடிசூட்டுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வேளையில கூட தன்னை அர்ப்பணிக்கிற பிள்ளைகள் கிரியைகளை சரிப்படுத்திக் கொள்ள தன்னை அர்ப்பணிக்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையில கிரியைக்கு தக்கதாக பிள்ளைகளை நீங்க சரிப்படுத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுங்கப்பா. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்களுடைய கிரியைகளை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு சரி கட்டுவார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.